எல்லா வசதிகளும் உள்ளடக்கிய உள்ளதை செல்வோம் நல்லதை செய்வோம் பொன்னி மருத்துவமனை திருச்சிரோன் பல்லடம் Within you that can never be extinguished convocation of our graduates. It is with great pride that I wish to inform Totalling to rupees 1.57 lakhs as part of our college day celebration To this momentous occasion, reminding us of the transformative power of the knowledge and the boundless possibilities that lie ahead. You of a good part of your most treasured campus life. And yet, here you are with a smile on your face, having emerged victorious and achieved the goal you set for yourself half a decade ago. This alone, my young friends, speaks volumes about your resilience and tenacity. Hearty congratulations to each and every one of you. As aspiring healthcare and medical professionals. Today, you stand on the threshold as you move from the comfort of campus. Seek the disease actively, seek the cause of the disease and the human spirit. As my own years welcome as a surgeon. Welcome. ப்ரோ சான்சலர் ஆஃப் மீனாட்சி அகாடமி ஆஃப் ஹையர் எஜுகேஷன் அண்ட் ரிசர்ச் இன்றைக்கி செவன்டீன்த் annual Convocation uh, in மெஹர் uh, University நல்லபடியாக நடந்து முடிஞ்சது எங்களோட லேட் சான்சலர் திரு ஏ என் ராதாகிருஷ்ணர் Blessings பிளெஸ்ஸிங்ஸோடயும் அவருடைய கைடன்ஸ்னால இந்த யுனிவர்சிட்டி இந்த லெவலுக்கு வந்திருக்கு அவருடைய ambition and goal என்னவாக இருந்ததுன்னா அவர் மெஹர் யூனிவர்சிட்டியை வந்து வி ஷுட் பிரிங்க் இட் டூ ஏ டபுள் ப்ளஸ் யூனிவர்சிட்டி ஸோ எங் இந்த இந்த தடவை வந்து எங்களோட நேக் அக்ரிடேஷனில் வி ஹேவ் ஸ்கோர்ட் ஏ ப்ளஸ் அக்ரிடேஷன் வித் சிஜிபிஏ ஆஃப் த்ரீ பாயிண்ட் ஃபைவ் ஜீரோ இதில் வந்து பாயிண்ட் ஜீரோ ஒன் பர்சன்ட்டில் வி இன்வெஸ்ட் ஏ டபுள் ப்ளஸ் கண்டிப்பாக நாங்கள் வந்து இன்னொ நெக்ஸ்ட் டூ இயர்ஸில் வி வில் கோ ஃபார் ரீ அக்ரிடேஷன் அண்ட் அவருடைய இந்த இன்னோ அக்ரிடேஷன் வந்து ஏ ப்ளஸ் வாங்கினேன் அந்த இதை வந்து நாங்கள் ராதாகிருஷ்ணன் சாருக்கு சமர்ப்பிக்கிறோம் அவருடைய கைடன்ஸில் தான் இந்த அளவுக்கு நாங்கள் வந்திருக்கோம் மென்மேலும் அவர் வந்து எங்களை கைட் பண்ணுவாருன்ற நம்பிக்கையும் இருக்குது அண்ட் இந்த செவன்டீன்த் கான்வெகேஷனில் வந்து பத்மஸ்ரீ டாக்டர் மோகன் காமேஸ்வரன் அவரோட தான் அவர் சீஃப் கெஸ்டாக வந்து நடத்தி கொடுத்தாரு அண்ட் ஆல்சோ வி ஹாவ் ஆனர்டு டாக்டர் உஷா ஸ்ரீராம் ஆனரிஸ் கோர்ஸாக டிஎஸ்சி அவார்ட் பண்ணியிருக்கோம் அண்ட் ஆல்சோ இந்த ஸ்டூடெண்ட்ஸ் வந்து தௌசண்ட் ஒன் ஃபிஃப்டி எயிட் ஸ்டூடெண்ட்ஸ் கோல்ட் மெடலிஸ்ட் வாங்கியிருக்காங்க சாரி டிகிரி வாங்கியிருக்காங்க அதில் ஹண்ட்ரட் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து மெடலிஸ்ட் அதில் முக்கியமாக வந்து மெடிக்கல் டாப்பர் டாக்டர் ஆதர்ஷ் குமார் செவன்டீன் செவன் மெடல்ஸ் வாங்கியிருக்காரு அண்ட் டென்டல் டாப்பர் டாக்டர் ஆதித்யா பிரியா செவன் மெடல்ஸ் வாங்கியிருக்காங்க ஸோ வி ஆர் வெரி ப்ரௌட் ஆஃப் தெம் அண்ட் ஆல்சோ நிர்மல் ராகவன் ஹியூமனிட்ரி அவார்ட் ஃபார் ரெஸ்டோரிங் வாட்டர் பாடிஸ் அவருக்கு வந்து நாங்கள் ஒரு ஃபைவ் லேக்ஸ் வந்து ஒரு அப்ரிஷியேஷன் ஆஃப் ஹியூமனிட்ரி கிரவுண்டில் கொடுத்துருக்கோம் ஸோ வி வாண்ட் டு என்கரேஜ் ஹிம் இந்த மாதிரி நிறைய பேர் வந்து அவர் என்வாயன்மெண்ட்டை வந்து ப்ரொடெக்ட் பண்ணணும் அந்த ஒரு இன்டென்ஷனில் வி ஹேவ் அவார்டட் ஹிம் அண்ட் திஸ் இயர் வி ஹவ் ஸ்டார்ட்டட் பி ஃபார்ம் வந்து கோர்ஸஸ் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம் அண்ட் அவர் ஃபியூச்சர் பிளான்ஸ் வந்து நெக்ஸ்ட் இயர் வி வாண்ட் டு ஸ்டார்ட் அக்ரிகல்ச்சர் அண்ட் இன்ஜினியரிங் அண்ட் ஆல்சோ வி வாண்ட் டு ஃபோக்கஸ் மோர் ஆன் ரீசர்ச் அண்ட் த பப்ளிகேஷன்ஸ் ஸோ எல்லாமே வந்து ரொம்ப ஃபாஸ்ட் பேஸில் போயின்னு இருக்கோம் வித் த பிளெஸிங்ஸ் ஆஃப் அவர் லேட் சான்ஸ்லர் வி வில் அச்சீவ் ஹைட்ஸ் ஸோ தேங்க் யூ ஸோ மச்